கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். அவங்க வீட்டில் இருக்க ப்ளக் பாயிண்டோட அந்த ஷீட் வந்து தனியாக வந்துருச்சு, அதை வந்து சரி பண்ணி தரணும்னு சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமர். நான் அந்த வீட்டுக்கு போய் செக் பண்ணியிருந்தேன். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வுட் பாக்ஸ் வந்து பத்து நாலு பாக்ஸ் வச்சுருக்காங்க. அது ஃபுல்லாக கரையாக அடித்து வந்து அந்த பாக்ஸ் ஃபுல்லாக போயிடுச்சு. நான் அந்த கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா புதுசாக பாக்ஸ் வச்சு பூசிட்டு அப்புறம் ஈவினிங்கோ இல்லை நாளைக்கோ வந்து புதுசாக ஷீட் மாட்டி தரேன்னு சொல்லியிருந்தேன். ப்ளக் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி தான் இருக்குது. இந்த பாக்ஸ் நாங்கள் எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம், அப்படியே என்ன பண்ண முடிஞ்சால் அப்படியே நீங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோம் இந்த கஸ்டமர் கேட்டிருந்தார். அதனால் நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, வுட் பாக்ஸில் மாடலர் சுவிட்ச் போடக்கூடிய அந்த ஷீட்டை வாங்கிட்டு பன்னெண்டுக்கு நாலு சைஸு அந்த ஷீட்டை வச்சு மார்க் பண்ணிவிட்டு செவுத்தில் ஹோல்ஸ் போட்டு ஸ்க்ரூ பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் வீட்டில் வந்து பிரேக்கர் எதுவுமே சேஃப்டிக்கு எதுவுமே இல்லை. இது ஃப்ரிட்ஜு புதுசாக வாங்கியிருக்காங்க. எல்லா சுவிட்ச் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா டென் ஆம்ஸ் கிட்கேட் ஃபீஸ் தான் போட்டிருக்காங்க, பழைய மாடலு. அதனால் அவங்க கேட்ட அந்த ப்ளக் பாயிண்ட்லேயே வந்து ரெண்டு சுவிட்ச் ரெண்டு சாக்கெட் போட்டுட்டு சிக்ஸ்டீன் ஆம்ஸ் சுவிட்ச் டைப் பிரேக்கர் ஒன்று மாடலர் வாங்கி போட்டேன் அந்த போர்ட்லேயே. இந்த போர்டில் ஏதோ ஷார்ட் ஆகுதுன்னும் போது அந்த பிரேக்கர் கீழே இறங்கிடும். உடச்சி பூசெல்லாம் வேணாம், அப்படியே சரி பண்ணி தாங்கன்னு கேட்டனால இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி தான் இருக்குது இந்த ப்ளக் பாயிண்ட்டு அப்படின்னு அந்த கஸ்டமர் சொன்னாலும் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்லேயும் ஏதோ ஒரு இந்த மாதிரி வுட் பாக்ஸ் வந்து கரையான் பிடிச்சிச்சு அப்படின்னும் போது கிச்சன் மேடெல்லாம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டியிருக்கும். அந்த டைல்ஸில் இருக்க பாக்ஸில் அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா டைல்ஸை கட்டிங் பண்ணிட்டு பண்ண வேண்டி வரும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்களும் இந்த மாதிரி ஷீட்டை வாங்கிட்டு தேவையான சுவிட்சை சாக்கெட்டை மாட்டிட்டு செவுத்துல ஹோல்ஸ் போட்டு ஸ்க்ரூ பண்ணி மாட்டிடலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதோ ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த மாதிரி மாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.